வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு அருமையான இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. இது சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது. அதாவது அவுட்டர் ரிங் ரோடு பக்கத்தில் வரும். நம்ம பம்மது குளம்னு சொல்லுவோம், ரெட்ஹில்ஸ் பக்கத்தில். ரெட்ஹில்ஸில் இருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே தான் வரும், அதிகம் வராது. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல தண்ணி. மெயினாக அந்த ஏரியாவில் எல்லாமே கிராவல் சாண்டு. ரெட்ஹில்ஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி மெட்ராஸில் எல்லா தண்ணி வந்து கேனில் வாட்டர்லாம் வருது பாருங்கள். அது எல்லாமே வந்து இந்த அலமாதி சரௌண்டிங், இந்த பம்மது குளம், இந்த ரெட்ஹில்ஸ் சரௌண்டிங்லேருந்து தான் வருது. நல்ல தண்ணிங்க, அருமையான கிரவுண்டு வாட்ரு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இது ஒரு புது லே அவுட்டு, சிஎம்டி அப்ரூவ்ட் லே அவுட் இது. இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இவருங்க இடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆறே காலுக்கு நாற்பது. மீண்டும் சொல்கிறேன், இருபத்தாறு ஆறே காலுக்கு நாற்பது சைஸுங்க. இது இருபத்தி நாலு அடி ரோட்டில் வருது. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு West Facing ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு, இருபத்தி நாலு அடி ரோட்டில் வருது. இது சிஎம்டி அப்ரூவ்டு, ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தாறே காலுக்கு நாற்பதுங்க. இதில் கன்ஸ்ட்ரக்டட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆக்சுவலாக வந்து அது ஒரு ஓப்பன் ஹாலாக கொடுத்துருக்கு. ஒரு nine hundred square feet coverage பண்ணியிருக்கு. இதில் காம்பவுண்ட் வால் வராது. காம்பவுண்ட் வாலுக்கு பதிலாக நம்ம காலம் செட்பேக் கொடுத்து பண்ணோம் பாருங்கள், அதை அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஒரு பா பார்க்கிங் ஏரியான்ற மாதிரி போட்டது, அதை அப்படியே வந்து ஒரு ஓப்பன் ஹாலாக மாற்றிருக்கு. கீழே கிரனைட் ஃப்ளோரிங்கு ப்ளஸ் ஒரு டாய்லெட்டும் இருக்குது, காமன் டாய்லெட்டு. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணணுன்னா கூட அது யூஸ்ஃபுல்லான இடமா இருக்கும். இல்லை ஒரு குடவுன் மாதிரி யூஸ் பண்ணணுன்னா கூட, இப்போ நீங்கள் ஒரு ஒரு ட்ரேடராக இருக்கீங்கன்னா உங்கள் பொருள்லாம் கீழே வந்து பார்க்கிங் போக மிச்சம் இடத்த நீங்கள் ஒரு அலுமினியம் பார்ட்டிஷன் போட்டு கூட அதை ஒரு யூஸ்ஃபுல் ஏரியாவாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா சஃபிஷியண்ட்டாக ஒயரிங் எல்லாம் பண்ணியிருக்கு, லைட்டிங்ஸ்லாம் கூட கொடுத்துருக்கு, எல்இடி லைட்டிங்ஸ்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்கு, ஸ்பாட் லைட்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்கு சீலிங்கில். நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல கட்டியிருக்காரு இன்ஜினியர், ரொம்ப தரமான வேலை செஞ்சுருக்காரு. இது நம்ம கம்பெனியுடைய எக்ஸிக்யூட்டட் ப்ராஜெக்ட் தான். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் இருக்குதுன்னு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த நம்ம எக்ஸிக்யூட் பண்ண ப்ராஜெக்ட் தான் இது. ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வரும். டபுள் பெட்ரூமில் ஒன்று அட்டாச் டாய்லெட்டு, ஒன்று காமன் டாய்லெட் வரும். ரோடு ஃபேஸிங் பால்கனியும் வரும்.
மெயினாக பார்த்தீங்கன்னா டைலிங்கு எல்லாமே எக்ஸலண்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு eight hundred mm by eight hundred mm சொல்லுவாங்க டைலிங்கு. அதாவது ரெண்டே முக்காக்கு ரெண்டே முக்கா டைலிங்கு. ஸ்பேசர்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்கு. பார்க்கிங் ஏரியா கீழே பார்த்தீங்கன்னா கிரானைட் போட்டிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த three hundred eight hundred by eight hundred mm tiling பண்ணியிருக்கு. நல்லா பண்ணியிருக்கு. எல்லாமே நல்லா குவாலிட்டி ஒர்க் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கு. சின்ன பட்ஜெட்டில் நல்ல நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க இந்த வேலையை. ஏன்னா அவுட்டரில் போய் வேலை செய்கிறதுன்ற ஒரு ஒரு டிஃபிகல்ட்டு தான். பட்டு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்கு இந்த ப்ராஜெக்ட்டு. ரொம்ப அந்த ஏரியாவில், ரெட்ஹில்ஸ் ஏரியாவில் இது ரொம்ப வாண்டட் ஏரியா தான் இது. ஏன்னா அந்த அவுட்டர் ரிங் ரோடுக்கு ரொம்ப பக்கம் தான் இது. ஸோ அந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவங்க, முக்கியமாக அந்த வேல்டெக் காலேஜு, அந்த அந்த அங்கே உள்ள நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், ப்ளஸ் நிறைய வேர் ஹவுசஸ் இருக்குது. அது போக இண்டஸ்ட்ரீஸும் நிறையா நிறைய ஸ்ப்ரிங் ஆகிட்டு இருக்குது. பார்த்தோம் நாங்கள் போகிற வழியெல்லாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல டெவலப்பிங் ஏரியா தான். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கலாம். நல்ல யூஸ்ஃபுல் அசெட் தான். ஏன்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்க அவங்களாம் இருந்தாங்கன்னா இனிமேல்லாம் இவங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. இது ரெடிமேடாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் அறுபது லட்ச ரூபாயில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்ஸு இங்கே டூ பெட்ரூம் தான் கிடைக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ கொளத்தூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர்லி எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்துடுதுங்க புது ஃப்ளாட்ஸு. அப்படி பார்க்கும்போது இது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸு, கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங், ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனு, நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இந்த இந்த வீடை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் போங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.